இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி லஞ்ச் தான் வீடியோ பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி சண்டே லீவ் போட்டதில் இன்றைக்கி தான் நான்வெஜ் வாங்க போகிறோம். இன்றைக்கி வேலை முடிச்சுட்டு வரும்போது மதியம் சீக்கிரம் வந்துட்டேன். இன்றைக்கி மீனும் இறாவும் வாங்கி தருங்க. நீங்கள் அது எப்படி செய்யறது, எப்படி ஆயத்துன்னு பார்ப்போம். வாங்க வீடியோ போவோம். முனா
ம்
என்ன பண்ணுற?
நானா ஏனத்தெல்லாம் கழுவிட்டுருக்கேன். கழுவு போகிற பாத்திரத்தெல்லாம் விளக்கணும்.
ம்
நான் ஏனத்தெல்லாம் கழுவி கவுத்துட்ருக்கேன்.
அங்கே என்னென்ன வாங்க பார்ப்போமா?
ம் ம்
இங்கே காட்டு.
கழுவி விடுப்பா.
பேர் பளிச்சா நிற்கணுமா?
நீ ஆயிரம் தான் இருந்தாலும் இயற்கை வெளிச்சம், இயற்கை வெளிச்சம் தான்.
ம் லைட் வெளிச்சிட்டு எல்லாம் இருந்துச்சு. இப்படி சூப்பராக தெரியுதுல வெளிச்சம் பக்காவாக இருக்கு.
ம்
பண்ண அப்போ தான்
மீன் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. சங்கரா மீன், சங்கரா மீன்.
அது கொட்டாத. இது நான் பே பேக் கேமரா வைக்கிறேன். சங்கரா மீன் இருந்தது. பூனாவுக்கு ரொம்ப பிடிக்கும் சங்கரா மீன். அதான் சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். ம் இறால் வாங்கியிருக்கேன். பாப்பாவுக்கு பிடிக்கும் நல்லா இறால், அதை சாப்பிடுவோம். அதில் இறால் வாங்கியிருக்கேன். இறாலும் சங்கரா மீனும் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி தான் செய்ய போகிறோம் லஞ்சு ப்ளஸ் ரசம் வைக்க போகிறோம். மீன் ஆய போகிறாங்க, இறால் ஆய போகிறாங்க. இவங்க தான் கொஞ்சம் ஆய போகிறாங்க. புனா தான் ஆய போகுது. இப்போ அங்கேயே ஆஞ்சு வந்தால் அவங்க நாற்பது ரூபா கேட்குறாங்க. இதுக்கு முப்பது ரூபா, அதுக்கு முப்பது ரூபான்னாங்க. மொத்தம் சேர்த்து நான் அறுபது ரூபா கேட்டாங்க. சரி, வீட்டில் சும்மா தான் இருக்காங்க போனா.
வீட்டில் சும்மா தான் இருக்கோம் நாங்கள்.
ம் ம் வேறு வேலை வெட்டி முன்னாள்
சரி, சும்மா இருக்கேன்ல, நீங்கள் செஞ்சு சாப்பிட வேண்டானே? ம்
அதுதான் மீன் ஆயும், இது ஆயிரும்.
என்னாச்சு?
நேற்று சண்டே வெளியே போனதால் இன்றைக்கி நான்வெஜ் செய்ய முடியல. நேற்று நைட்டு தான் வந்தோம். நைட்டு ஒரு எட்டரை மணி மூணு மணி தான் வந்தோம். சரி, நாங்கள் நான்வெஜ் செய்யலை, இன்றைக்கி தான் செய்ய போகிறோம்ட்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன். வரும்போது ஃபோன் பண்ணாங்க, மீனும் யாராவது வாங்க சொன்னாங்க. சரி, நம்ம எப்பவுமே வாங்குற கடையில் போய்ட்டு வாங்கிக்கின்னு வந்துட்டோம். இன்றைக்கி தான் வீடியோ லஞ்சு. இப்போ அவங்க மீன் ஆயிராங்க. ஆஞ்சதுக்கப்புறம் பாப்பா உள்ளே விளாட்றாங்க, பசங்க உள்ளே இருக்காங்க. இப்போ நாங்கள் பால்கனியில் வந்து அவங்க பார் ஹாய் சொல்லு.
மீன் ஆயும் போது எப்படி ஹாய் சொல்ல முடியும்?
ம் சொல்லாமே, ஹாய் சொல்லாமே சொல்லு.
ஹாய்.
ஹாய். நீ ஃபஸ்ட்டு சீக்கிரமாக மீன் ஆய், பசி எடுக்குது எனக்கு, சாப்பிட்ணும்.
சாப்பாடுலாம் வடிச்சாச்சு.
ம் ம்
மீன் ஆஞ்சிட்டு குழம்பு வைக்கிறதா இல்லை ஃப்ரை பண்ணுறதா இல்லை. யாரா பாப்பா தொக்கு வச்சா சாப்பிடுவா.
ம் ம்
ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம் சரி சரி, சீக்கிரமா. பாப்பா காலையிலே பசி இருந்தோம். காலைல சாப்பிட்டுது பாப்பா.
காலையில் அவள் ஒன்றுமே சாப்பிடல.
ஏன்?
காஃபி பிஸ்கெட் மட்டும் தான் சாப்பிட்டா, பால் பிஸ்கெட் தான்.
ம்
அவளுக்கு உடம்பு ஜுரம் லைட்டாக அடிச்சதால அவளுக்கு எதுவும் வேணான்ட்டான். அது கேட்டாலும் மருந்து மட்டும் தான் ஊற்றி விட்டேன்.
மருந்து ஊற்றி விட்டியா இல்லை தம்பிக்கு? பாப்பாக்கு. தம்பி என்ன பண்ணுறான்?
தூங்குறான் அவன்.
அவனும் தூங்குறானா?
ம்
எதாவது சாப்பிட்டானா காலைல?
அவன் கஞ்சி குடிச்சான்.
ம் பாருங்கள், ஆகுறாங்க. எத்தனை மணி அஞ்சு வரைக்கும்?
மூணு மீன்.
மூணு அஞ்சுடியா? இப்போ தான் மூணு ஆயிரியா?
ம்.
நேரம் அவங்க நேரம் பத்து மணி அஞ்சிருப்பாங்க.
அவங்க ஆஞ்சி கொடுத்துருவாங்க, சரியாக க்ளீன் பண்ண மாட்டாங்கல்ல. நம்ம வீட்டில் வந்து திரும்ப லைட்டாக க்ளீன் பண்ணணும்.
ம்
அவங்க என்ன பண்ணுவாங்க, லைட்டாக இப்படி பெறால் அடிப்பாங்க, இந்த என்ன சொல்கிறது முள்ளெல்லாம் எடுப்பாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி யாரும் சரியாக க்ளீன் பண்ண மாட்டாங்க.
ஆ
எப்போனா அவங்க க்ளீன் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணாமல் இருந்துக்குமா சொல்லுங்க.
உனக்கு ஏன் சங்கரா மீன் தான் பிடிக்கும், வேறு மீன் பிடிக்காது? ஏன்
அது நல்லா இருக்கு டேஸ்ட்டாக.
சங்கரா மீன் நல்லா தான், வேறு மீன் பிடிக்காதா?
ம்.
என்ன
சங்கரா மீன் பிடிக்கிற அளவுக்கு வேறு எந்த மீன் பிடிக்காது.
டேஸ்ட்டாக இருக்கும்தா.
ம்.
இன்னும் நூறுரூபாய் வாங்கிந்துருக்கலாம்.
ம்.
இன்னும் நூறுரூபா வாங்கி ஏன் அவ்வளோ வாங்கி கேட்ப கேள்வி கேட்ப. அதான் சரி நூறுரூபா வாங்கிட்டேன்.
ஆனால் போன வாட்டி வரும்போது நிறைய இருந்தது. இந்த வாட்டி வாங்கல.
இரநூ அது இரநூறுபா வாங்கியிருந்தேன்.
நிறையனா இருபத்தி மூணு இருபத்தி நாலு மீன் இருந்தது சம்திங்.
அது எப்படி வாங்கினேன்னா, ஃபஸ்ட்டு நூறுரூபா வாங்கினேன், அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது ரூபா வாங்கினேன், அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது ரூபா வாங்கினேன்.
ம். ம்.
இந்த ஐம்பது ரூபா தனி நீ ஒன்றா வாங்குறதுக்கும் தனித்தனியாக வாங்குறதுக்கும் நிறைய போட்டு தராங்க அவங்க. இப்போ மொத்தம் ஃபஸ்ட்டு நீ இரநூறுபா வாங்கியிருந்தா அவ்வளோ மீன் ஊற்றிருக்க மாட்டாங்க, இருபது தான் வந்துருக்கும், பத்தொம்பது இருபது இருபது கொடுத்துருப்பாங்க.
ம். ம். ம்.
தனித்தனி வாங்கும் போது தான் உங்களுக்கு இப்போ ஐம்பது ரூபா கேட்டால் ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா வைப்பாங்களா, அதெல்லாம் அதான் அவ்வளோ மீன் வந்து நம்ம மீனும் குழம்பு வச்சுட்டோம்.
ம். கீழே இப்படி உட்காந்து கீழே வச்சு காமிப்பா ஆயிரம்.
ம் மீன் குழம்பு வச்சிட்டோம், ப்ளஸ்ஸு மீன் வறுத்துட்டோம். ம் வறுக்கவும் செஞ்சோம் நம்ம.
வரக்கவும் செஞ்சோம், ரெண்டு வேலையும் வச்சுக்கிட்டோம்.
கரெக்டாக இருந்தது. மதியமாக சாப்பிட்டோம், நைட்டும் சாப்பிட்டோம். இதெல்லாம் ஆஞ்சு ஒரு கவரில் போட்டு எடுத்து போய் குப்பையில் போட்டு வந்துடுறேன், டிஸ்பிளே போட்டுறேன்.
குப்பையில் போடுவாங்க தான்.
ஏன்னா ஸ்மெல்லும் வந்துடும் ஈவினிங் ஆகும்னா. ஏற ஏற சீக்கிரம் சீக்கிரமாக ஆஞ்சிரும்ல, டப் டப்புன்னு சீக்கிரம் ஆஞ்சிரும்.
ம், ஈஸியாக சீக்கிரம் முடிச்சிடலாம்.
மீண்டு தான் ஆயத்தான் ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா இதில் சங்கரா மீன் நிறைய பெறால் வேறு இருக்கும்.
ம் காணாங்கத்தில் இருக்காது, காணாங்கத்தை ஆஞ்சிடலாம், அதில் பிரால் இருக்காது.
காணாங்கத்தா கூட ஈஸியாக அஞ்சலாம்.
ஒன்லி இது மன மண்டியும் வாழமும் ஆஞ்சா மட்டும் போதும்.
பெறால் இருக்காது, மட்டும் தான் இருக்கும். ம்.
காய்கறி வாங்கியாச்சு. வரும்போது வெங்காயம் தக்காளி வாங்கிட்டேன்.
காமி இதெல்லாம்
அதான் உட்காந்து இது இப்போ தான் வாங்கியிருந்தேன், காலி ஆயிடுச்சு, நீங்கள் வாங்கிட்டேன்.
இங்கே இப்படி எடுத்து வச்சு காமி.
வேறு காய்கறி வாங்கலாமா? அது
அப்படியே தோலை உரிச்சு கூடாங்க வெங்காயம்லாம்.
காய்கறி வேறு காய்கறி வாங்கலாமா? தான் இல்லை, அவங்க ஈவினிங் தான் நம்ம அந்த இருபது ரூபா பாக்கெட்டு காய்கறி போடுவாங்க, அதான் நிறைய இருக்கும். இங்கெல்லாம் போனால் கிலோ கால் கிலோ அரை கிலோ போடணும், கம்மியாக தான் இருக்கும். ஈவினிங் டைமில் இங்கே நம்ம வீட்டு வாசலில் தெருவில் ஃபுல்லாகவே அந்த சீப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு.
பத்து ரூபா கடையில் போடுவாங்க.
பத்து ரூபா கடை இருபது ரூபா கடை சீப்பாக கிடைக்கும். சரி, இங்கேயும் அங்கே காய்கறி கடையில் நிறைய வரல, எப்பயும் வாங்குற கடையில் ம் க்ளோஸ் பண்ணுறோம் லஞ்ச் டைமில் விட்டு வெங்காய தக்காளி மட்டும் தான் இருந்தது.
மதியம்ல எல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க வெயில் டைமில். ஈவினிங் தான் போடுவாங்க.
சரி, நம்மளுக்கு இப்போதைக்கு வெங்காய தக்காளி மட்டும் போதும், நம்ம ஈவினிங் மட்டும் வாங்கிக்கலாம், வரும்போது வேலை முடிச்சுட்டு வரும்போது வாங்கிக்கலாம் விட்டு வந்துட்டேன். நான் எப்பவுமே நாங்கள் எங்கள் வேலைக்கு போகிற இடத்துல ஒரு ரோட்டில் இருக்கும், ரோட்டில் ஃபுல்லாக அதான் இருபது காய் நிறையா, அது ஒன்றும் இருபது காய் அரை கிலோ வரும் மேக்ஸிமம். ஒருத்தானே அது இருபது ரூபாய்க்கு எல்லாத்தையும் வாங்கிட்டுரும். ஒரு ஆ அதை போட்டு பண்ணிக்கிறேன்.
நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் வீடியோவில்.
ஒரு நானூறுரூவா முந்நூறுரூவா ஆச்சுன்னா போதும், ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம காய்கறி.
ஆஹா, இரநூறுபா சரி போதும், ரெண்டு வாரத்துக்கு மேலே வரும்.
ம் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதான் எப்பயுமே வாங்கிட்டு வரோம், பட்ஜெட் ப்ராப்ளம்.
ஏன்னா ஒரு ஒரு பாக்கெட் எடுத்தாலே நம்ம டூ டைம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் அரை கிலோ மே அரை கிலோ தான் இருக்குமே இருபது ரூபாய்க்கு நம்ம வாங்கும்போது.
ம் இப்போ கேரட்டு பீன்ஸ் எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். கேரட்டு பீன்ஸு
நம்ம நார்மலாக இப்போ ரெண்டு பேர் தான் நம்ம பாப்பா தான் இருக்கணும்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கவர் வாங்கினாலே ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக ரெண்டு டைம் யூஸ் பண்ணுவோம். வெண்டைக்காய் கத்திரிக்காய் நிறையா இருக்கும்.
நிறைய இருக்கும்.
அரை கிலோ கவர் மாதிரி இருக்கும். அரை கிலோ இங்கே முப்பது ரூபா இருபது ரூபா நாற்பது ரூபா சொல்லுவாங்க. அது மாதிரி வாங்கிக்கிறது. டைம் ஒரு டைம் அங்கே போனால் வாங்க முடியும், இல்லைனா இங்கே லோக்கலில் வாங்கிறதுல இங்கே வாங்கிக்கிறோம் நம்ம.
என்ன பண்ணுற போனா?
சாமான் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் கழுவிட்டுருக்கேன்.
ம் ம்
கழுவிட்டு இப்போ நான்வெஜ்லாம் கழுவணும்ல, மீன்லாம் ஆஞ்சாச்சு, கழுவணும்.
ம் ம் சாமா சாமா யாருக்கா வந்து?
நீ பாதி கழுவுற, நான் பாதி கழுவுறேன்.
நான் தான் ஃபஸ்ட்டு கழுவுனேன்.
ம்
இப்போ வீடு எடுக்கிறதுல நான் வந்தேன், நீ இப்போ இப்போ நீ கழுவுற. சரி சார், சரி சரி, ஓகே ஓகே ஓகேம்மா ஓகேம்மா.
யாரு கழுவுனா அந்த சாமான் தானே சாப்பிட்ற.
சீக்கிரம் மீன் ஆய் ஆஞ்சிட்ட, இப்போ கழுவணும்.
இது ஆனியனை மட்டும் கழுவுறது.
நல்லா கை சோப்பு போட்டு கழுவிட்டு கழுவு. கவுச்சு அடிக்கும் கால் கால் கொண்டா. சரி, என்ன பண்ணுற சரிக்கா?
பாப்பா வந்து என்ன பண்ண பாரு, வீடியோ
என்ன பண்ணுற? ஊது டபுள்ஸ் ஊது. முட்டை வருதா? வரலையடா முட்டை. நல்லா ஊது. ஆ, மூணு முட்டை தான் வருது. அது
உள்ள டிப் பண்ணி ஊதுனேன் நான்.
இது எங்கள் பீச்சில் வாங்கினோமா நேற்று? இது பீச்சில் வாங்கினோமா அதை? ஓய், நிறைய முட்டை வரலையே.
பூ போட்டாச்சு.
என்ன அது உப்பு போட்டியா?
ம் ஓகே.
ம், சும்மா லைட்டாக யாராவது கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
சும்மா அவங்களுக்கு எது வேணுமோ அது பெறால எடுத்துட்டு ரெண்டு நாலு.
சரி, இருள் வளர்த்துறியா?
ம்
அதிகமாக கம்மியாக போச்சு அனுன்னு.
ம்
தோல்லாம் வச்சு செஞ்சு வச்சுட்டாங்க. மஞ்சாத்தூள் கவுச்ச ஸ்மெல்லு வரல, அதெல்லாம் மஞ்சத்தூள் போடுறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரசத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஓகேவா. காஞ்ச மிளகா வந்து தேவையான அளவுக்கு ரெண்டு போட்டுக்கலாம் காரத்துக்கு. அப்புறம் பார்த்தா பூண்டு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இயற்கையான இடம் இது. பட் எல்லாருக்குமே அது இது இல்லை, கீழே இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் வீடு நமக்கு. ஸோ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். ரசம் வந்து நம்ம வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. சரி, பாப்பாவுக்கு இன்றைக்கி உடம்பு முடியலன்றதால ரசம் வச்சிடலாம். தக்காளி கூட ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். ஸோ இதை அரைச்சிட்டு ரசம் வைக்க போகிறோம் இப்போது. நல்லா ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி எடுத்துக்கலாம். ரசத்தை போட்டு அரைச்சிட்டு இதை போட்டு நம்ம தாளிக்க வேண்டியதான் பேலன்ஸு. மசாலா ஆக்சுவலி மீன் மற்ற ஊற வச்சாச்சு, இறா வாஷ் பண்ணியாச்சு. மீன் குழம்புக்கு ஒரு அஞ்சு மீன் எடுத்து வச்சுருக்கேன் சும்மா வாசனைக்காக. சரி, ட்ரை பண்ணுவோம் வாங்க, பொறுமையாக வீடியோ பார்க்கலாம். அதில் இதில் வந்து இதுதான் இதில் ஆகுது.
ம்,
என்ன பண்ணுறது
என்ன பண்ணுறோம்னா கடுகு போடுறியா? எண்ணெய் ஊற்றுறியா?
என்னப்பா கடு? ஆமாப்பா.
ம், இல்லை எண்ணெய் ஊற்றுற. ரெண்டு கடை வச்சுட்டா டைம் வச்சு சீக்கிரம் பண்ணுறியா?
ம் பசிக்குது, டைம் ஆயிடுச்சு நல்லா.
அம்மா எனக்கு பஸ் பிஸ்கட் சாப்பிடுங்கிறேன், முடியல.
சரி, ரசம் வந்து கொஞ்சமாக நம்ம வீட்டில் ரசம் வேஸ்ட் ஆகும், கொஞ்சமாக தா இது பண்ணி வச்சிட்டேன்.
ம், ரசம். ம் ம்
மீன் குழம்புக்கு இது வச்சுருக்கேன். மீன்லாம் எல்லாமே ஊற வச்சாச்சு.
ம் காஞ்ச மிளகாவா ரசத்துக்கா?
ரசத்தை போட்டு தாளிச்சிடலாம். ஆமாம். ம்
சரி.
பார்த்தீங்கன்னா ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை மூடியாச்சு. இப்போ வந்து மீன் குழம்பு தானே செஞ்சிட்ருக்கோம். அடுத்ததுக்கு மீன் வறுவலுக்கு ரெடி பண்ணுறோம். அவ்வளோதான். இப்போ இன்னைக்கு ஒரு புடி தான், பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த குழம்பு பார்த்திங்கன்னா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம மீன் போடலாம். மீன் போட்டுட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடாய் வச்சுருக்கோம். அவ்வளோதான், மீன் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இந்த பக்கம் வந்து நம்ம கடாய் வச்சாச்சு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எறா தொக்குக்காக. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். எறா எறா தொக்குக்காக பார்க்கலாம். கடுகு போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தாளிச்சிட்டு செய்கிறத வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதாக சாப்பிட்றது எல்லாமே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அப்படியே கிச்சன்லேயே போயிட்டுருக்கு வீடியோ ஃபுல்லாகவே. நம்ம பார்த்தீங்கன்னா சமைச்சிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் இப்போ வந்து தொக்கு எறா தொக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். அதான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோ எதுவும் எடுக்கலை. ஸோ நேற்று சண்டே நான்வெஜ் எதுவும் செய்ய முடியலன்ட்டு இன்றைக்கி சும்மா ஒரு நூறுரூபா எறா, நூறுரூபா மீன், அவ்வளோதான். மீன் குழம்பு வைக்கிற ஐடியாவே ஆக்சுவலி எங்களுக்கு கிடையவே கிடையாது. ரசம் வச்சுட்டு எறா தொக்கு பண்ணிடலாம், ஏன்னா பாப்பாவுக்கு எறானா சாப்பிடுது. ஸோ அதனால் அதை பண்ணிடலாம் அப்படின்ற ஐடியா தான் நான் இருந்தேன். கடைசியில் அவங்க வந்து நூறுரூவா மீன் வாங்கிட்டு வந்துட்டு, சரி மீன் வந்து குழம்பு வச்சுருவோம், நைட்டுக்கு என்ன பண்ணுவோம், இப்போ ரசம் வச்சிட்டோன்னா ரசம் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. சும்மா இருந்தால் ஒரு அளவு லைட்டாக சாப்பிடுவாங்க போட்டு, இல்லைனா கிடையவே கிடையாது. அந்த மாதிரி வச்சா கூட அது வேஸ்ட்டாக போகாத கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். பசங்களுக்கு எனக்கு மட்டும்தான். அவங்க லைட்டாக ஊற்றிப்பாங்க. ஆனால் மீன் குழம்பு வச்சுட்டா நைட்டுக்கு யூஸ் ஆகும்ன்ட்டு நைட்டுக்கும் மீன் குழம்பு சேர்த்து வச்சாச்சு. இப்போவே அதில் ஒரு நாலு மீன் எடுத்து வறுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி தொக்கு எறா தொக்கும் ரசமும் தான் இன்றைக்கியோட மதியம் லஞ்சு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். பட் இது வந்து கொஞ்சமாக இருந்தாலும் கொஞ்சம் ரசம் குழம்பு மீன் வறுவல் தொக்குன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு. உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சமைச்சிங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து சாப்பிடும் போது லாஸ்ட்டாக ஒரு வீடியோ நான் எடுத்து போடுறேன், சரிங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பெல்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் அந்த வெங்காயம் வதங்கிட்டே இருக்குது, வதங்குற மாதிரி தெரியல. சரி, நம்ம உப்பு போடுவோம் லைட்டாக.
உப்பு போட்டால் தான் வந்து சீக்கிரமாக வதங்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து உப்பு போட்டுட்டேன். வதங்குது தான், வதங்கிட்டே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாதம். அப்புறமா வந்து பாப்பாவுக்கு சுடு தண்ணி வச்சுருந்தேன். மீன் குழம்பு கொஞ்சம் வச்சுருந்தேன். ஒரு நாலு மீன் ஃப்ரை பண்ணேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுருந்தேன். அப்புறமா மெயின் டிஷ் பார்த்தீங்கன்னா எறா தொக்கு. ஏன் வெளிச்சமே இல்லாத மாதிரி இருக்குது எனக்கு தெரியல. எறா தொக்கு செஞ்சுருந்தேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லன்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். சண்டே, ஸோ நம்ம நான்வெஜ் செய்யலன்ட்டு இன்றைக்கி கொஞ்சமாக காசுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே செஞ்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி என்ன உங்கள் வீட்டில் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். புடி பாய்.